சமையல் அறை உடைப்பு போராட்டம்.
ம். ஆமா.
அதை ரெண்டு மீனிங்கா எழுதிருக்காரு வச்சுங்களேன். சமய உடைப்பு போராட்டம்ன்ற மாதிரியும் சமையல் அறை உடைப்பு போராட்டம்.
ம்.
இன்னொன்னு ஜாதி திருமணம், குடும்ப முறைகள் ஒழியட்டும் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம். ம்.
இந்த வரைமுறையை ஒழிச்சிட்டோம்னா புருஷன் இருக்கும்போது பொண்டாட்டி அங்க இங்க பேசக்கூடாது, அதை இதை பண்ணக்கூடாது, இதையெல்லாம் அந்த குடும்ப வரையறைக்குள் வரும். இதை உடைச்சிட்டேன்னு வச்சுங்க என்ன நடக்கும்ன்றீங்க நீங்க?
எனக்கு தெரியாது, நீங்க சொல்லுங்க.
இப்பதானே சமமா இருக்கணும்னு சொன்னீங்க, அப்ப இதுவும் பதில் சொல்லுங்க ஐயா.
ஏமா சம்பந்தமா இது வந்து ஏதோ ஒரு திராவிட கழகத்துல யாரோ ஒருத்தவங்க பண்றதுக்கு என்கிட்ட கேள்வி கேட்டாங்க, நான் என்னம்மா பதில் சொல்றது?
ஏங்க குறிப்பா தமிழகத்தின் மீதும் உலக நாடுகள் ஒரு மதிப்பு வச்சிருக்காங்கன்னா இங்க ஒரு குடும்பம்ன்ற ஒரு செட்டப் இருக்கு. இந்த செட்டப்பை ஒழிச்சிட்டோம்னா வேசித்தனம் பரவலாக்கப்படும். இதான உங்க நோக்கம். எல்லாத்துக்கும் கடகடன்னு பேசுற காமாட்சி ஒன்னும் பேச மாட்டாரு.
இல்ல இல்ல, நீங்க திராவிட கழகத்துல வந்து அவங்க கொள்கையை வந்து நம்ம அடாப்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
இல்ல, ரெட்டை குழல் துப்பாக்கி தானே நீங்க.
அவங்க சார், நாங்க அப்படி நாங்க அப்படி இல்லை.
ஒரு குழல் ஒரு பக்கம் சுக்கம், ஒரு பக்கம் ஒரு குழல் கொடுமா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல நாங்க வெளியில வந்ததுக்கு அப்புறம் எங்களுடைய எங்களுடைய கட்சி சட்ட திட்டங்கள்லாம் ஒண்ணும்
அப்ப நீங்க தீக்கா, அப்போ திராவிட கழகம் சொல்கிற இத்தகைய விஷயங்களுக்கு எதிராக நீங்க போராடுவீங்களா?
போராட வேண்டிய அவசியம் எங்களுக்கு ஒண்ணும் இல்லை.
பின்ன குடும்பமே வேணான்றான்.
நாங்க கண்டுக்குவோம், காணாம போயிடுவோம், அவ்வளவு.
அவங்களுக்கு வந்துட்டு பாதுகாப்பு கொடுக்கல, சரி ஓகே இது வேணான்னு சொல்றாங்க. அப்ப ஹாப்பி ஸ்ட்ரீட் ரொம்ப முக்கியமான விஷயமா, அதுக்கு மட்டும் ஏன் போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க?
ஏமா
அதுதான் அந்த குடும்ப முறையை ஒழிக்கணும்ல. எவ்வளவு கும்பல் கும்பலா ஆடலாம், பப்புல ஆடுற மாதிரி. இன்னைக்கு ரோட்ல ஆடுவீங்க, நாளைக்கு பப்புக்கு போவீங்க. இப்ப அது திராவிட அரசின் அது கொள்கை முடிவு தானே அது. இல்ல நாங்க குடிப்போம் அப்படின்னு உறுதிமொழியா? குடிப்போம் உறுதிமொழி எடுக்கணும்னா நீங்க விட்டுருவீங்க, ஏன்னா சேல்ஸ் அதிகமாகும்னு. இல்ல கலாச்சாரம் இருக்கிறதுக்கான ஊர்வலம் அது.
இங்க பாருங்க, அனுமதி எதனால மறுக்கப்பட்டதுன்னு எனக்கு தெரியாது. ஆனா அரசாங்கம் சொல்றத கேட்கணும்.
அது அவங்களால ஏத்துக்க முடியலையா கம்யூனிஸ்ட் கட்சியால.
யாரால? அதுக்கு என்ன பண்ணலாம்?
அவங்க வந்துட்டு இந்த
சாக சொல்லலாமா? செத்து போங்கடா. டேய், சூடு சொரணை இல்லாம இருக்கிறத விட செத்து போங்கடா.
ஏங்க, இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளை பத்தி உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஒரு ஓட்டுனாலும் தேர்தல் நேரத்துல தேவைப்படுது, அதனால கூட இருக்கட்டுமேனு வச்சிட்டு இருக்கோம். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா லக்கேஜுமா, இறக்கி விட முடியாம வச்சிட்டு இருக்கோம்.
வேற கம்யூனிஸ்ட் எக்ஸ்ட்ரா லக்கேஜா?
ஆமாம், காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் எல்லாம் எக்ஸ்ட்ரா லக்கேஜ் தான்.
வேற யார் எக்ஸ்ட்ரா லக்கேஜ்? அந்த எக்ஸ்ட்ரா லக்கேஜ்ல சாராயமும் கஞ்சா தான் வச்சுன்னு இருப்பீங்க.
ஆமா ஆமா.
அது சும்மா வெறுமே குப்பை, அதனால அதை வேணான்றீங்க.
ம் ஆ
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் லீமா. இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில் இணைந்திருப்பவர் திமுகவின் மூத்த முன்னோடி திரு காமாட்சி நாயுடு அவர்கள், புரட்சி தமிழக கட்சியின் நிறுவன தலைவர் மற்றும் வழக்கறிஞரான ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, மார்க் கம்யூனிஸ்ட் கட்சியில வந்துட்டு பாலின பாகுபாடுகள் வந்துட்டு எதிர்த்து வந்துட்டு ஒரு போராட்டம் பண்ணலாம், ஒரு ஊர்வலமா நடத்துறதுக்கு முடிவு பண்ணிருக்காங்க. இதுக்கு வந்துட்டு காவல்துறை வந்துட்டு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா ஹாப்பி ஸ்ட்ரீட் நடத்துறதுக்கு மட்டும் காவல்துறை வந்துட்டு பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க, ஒத்துழைப்பு கொடுத்திருக்காங்க. உங்களுடைய கூட்டணி கட்சிக்கு வந்துட்டு அனுமதி கொடுக்காம காவல்துறை மறுப்பு தெரிவிச்சது ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா?
வருஷ வருஷம் இதை பண்றாங்க, இதனால என்ன பிரயோஜனம் சொல்லுங்க?
இங்க என்ன ஆண் பெண் பாகுபாடு என்ன இருக்கு? இன்னைக்கு பெண்கள் தான் ஆண்களை ஆட்டி வைக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆணுக்கும் பெண்ணுக்கும் பாகுபாடு இருக்கு?
அதாவது ஒன்று ரெண்டு நடிகைகளை பா கணக்கில் வச்சு பெண்கள் தான் ஆண்களை அடக்குறாங்க, பெண்கள் சொல்றபடி தான் ஆண்கள் நடக்கிறாங்க அப்படின்லாம் பேசாதீங்க ஐயா.
ஐயா, ஒட்டுமொத்த தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த உலகமே இன்னைக்கு பெண்களுக்குள்ள அடக்கமாக தான் வாழ்ந்துகிட்டு இருக்கான் மனுஷன். ஆண்கள் பூரா பெண்களுக்கு அடக்கமாக தான் வாழ்றான். சரியா?
அதான் நீங்க ஒருத்தர் ரெண்டு பேரை வச்சு அதை முடிவு பண்றாங்கன்ற.
இப்போ ஒருத்தர் ரெண்டு பேரும் சொல்லாதுங்க.
ம்
இங்க பாருங்க, இப்போ இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ ஏஆர் ரகுமான் வந்து இருபத்தொம்போது வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, மூணு குழந்தைகள் இருக்கு.
சரி
அந்த குழந்தைகளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ற வயசுல இருக்குதுங்க.
சரி.
அந்த குழந்தைகளை விட்டுவிட்டு ரெண்டு பேரும் இப்போ டைவர்ஸ் பண்றான் அந்த ஆளு.
ம்
எதுக்காக இந்த ஆள் டைவர்ஸ் பண்றான்? இந்த ஆளுக்கு வந்து மும்பைக்கு போய் வந்து அங்கே படங்களுக்கு போய் வந்ததுல அங்கே ஒரு பெண்ணோட தொடர்பு ஏற்பட்டுருச்சு.
ம்
அதை இந்த பொண்ணு வந்து கண்டிக்கிறா.
சரி.
கண்டிச்ச உடனே இப்போ அங்கே இன்னொரு பொண்ணு வலையில போய் விழுந்துட்டான்.
ம்
இப்போ அவங்களுக்கு டைவர்ஸு.
சரி.
இது இதெல்லாம் அநியாயமா தெரியல. அதே மாதிரி அவனோட அக்கா மகன் ஒருத்தன், அவனும் மியூசிக் டைரக்டர் தான்.
ஆ
அவன் திரைப்படத்தோட நடிச்சுக்கிட்டு இருக்கான் அந்த தம்பி. அவனும் அதே மாதிரி தான் ஒய்ஃபை வந்து கடந்த லாஸ்ட் இயர் வந்து டைவர்ஸ் பண்ணிட்டான்.
இப்போ
அப்ப இதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அவன் டைவர்ஸ் பண்றான்னா அந்த பிள்ளைகள் டைவர்ஸ் பண்றாங்கிறது தான் இதுல முக்கியம். எல்லாமே மியூச்சுவல் டைவர்ஸா தான் வருது. இதெல்லாம் எல்லாம் ஆணுக்கு பெண் ஈக்குவல் ஆகுறதுனால ரெண்டு.
சரி, இல்லைங்க, இது நான் ஒரு சின்ன ஒரு இன்டரப்ஷன் இல்லை
அதே மாதிரி இப்போ இப்ப நான் பார்த்துட்டு இருந்தேன் ஐஸ்வர்யா ராய் பார்த்தேன். அவன் அவங்க இருங்க ஐயா, ஐஸ்வர்யா ராயும் அதே மியூச்சுவல் மியூச்சுவல் டைவர்ஸ் தான்.
இருங்க. ஏன் நீங்க இதெல்லாம் நீங்க ஏன் பாக்குறீங்க?
எல்லாமே மியூச்சுவல்ல தான் டைவர்ஸ் ஆகுது. ஆகையினால ஆணுக்கு பெண் சமம், பெண்ணுக்கு ஆண் சமம், ரெண்டும் ஒண்ணு தானே தவிர வேறு இல்லை.
இப்போ இப்போ நீங்க தமிழ்நாடு முழுக்க ஒரு சோரத்து ஒன்று எழுதியிருக்காங்க.
அவ்வளவுதான். ம் சரி,
சூரத்னா தெரியல.
தெரியும் தெரியும், சொல்லுங்க.
மார்ச் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தோழர் மணியம்மையார் பிறந்த நாள் பிறந்த நாளில் திராவிடர் தளம் நடத்தும் சமையலறை உடைப்பு போராட்டம்.
ம் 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 சமையலறை உடைப்பு போராட்டம்.
இதுதான் என்னது? ஆமா, அதை ரெண்டு மீனிங்கா எழுதிருக்காரு வச்சுங்களேன்.
ஆமா.
சமய உடைப்பு போராட்டம்ன்ற மாதிரியும் சமையலறை உடைப்பு போராட்டம்.
ம் ம்
இன்னொன்னு ஜாதி திருமணம்
ம்
குடும்ப முறைகள் ஒழியட்டும்.
ம் ம் ம்
என்னவா? குடும்ப முறைகள் ஒழியட்டும் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம் அதாவது பெண்,
ஒரு குடும்பமா ஒரு குடும்பம்னா ஒரு அப்பா அம்மா, அண்ணனுக்கு தங்கச்சி பயப்படணும், புருஷனுக்கு மனைவி வந்து ஒத்து போகணும், இல்லை அவன் சொல்ல கேட்கணும், பெத்த பிள்ளைங்க அப்பன் பேச்சு கேட்கணும். இதெல்லாம் தான் ஒரு குடும்ப வரைமுறை இல்லையா? இந்த வரைமுறையை ஒழிச்சிட்டோம்னா புருஷன் இருக்கும்போது பொண்டாட்டி அங்க இங்க பேசக்கூடாது, அதை இதை பண்ணக்கூடாது, இதையெல்லாம் அந்த குடும்ப வரையறைக்குள் வரும். இதை உடைச்சிட்டேன்னு வச்சுங்க, என்ன நடக்கும்ன்றீங்க நீங்க?
எனக்கு தெரியாது, நீங்க சொல்லுங்க.
இப்பதானே ஐயா சமமா இருக்கணும்னு சொன்னீங்க, அப்ப இதுவும் பதில் சொல்லுங்க ஐயா.
ஏமா சம்பந்தமா இது வந்து ஏதோ ஒரு திராவிட கழகத்துல யாரோ ஒருத்தவங்க பண்றதுக்கு என்கிட்ட கேள்வி கேட்டாங்க, நான் என்னம்மா பதில் சொல்றது?
ஏங்க இல்ல, திராவிட கழகமும் திராவிட கழகமும் திமுகவும் திராவிடத்தை காக்கின்ற இரட்டை குழல் துப்பாக்கி இல்ல.
நான் என்ன சொல்றது? அப்படியெல்லாம் சொல்ல இயலாது. அவங்க வந்து ஓட்டு அரசியல் நாங்க, அவங்க ஓட்டு அரசியல் இல்லை.
ஏங்க உங்களுக்கும் தலைவர் பெரியார் தான், இவங்களுக்கும் தலைவர் பெரியார் தான்.
பெரியார்னா அவங்க ஓட்டு அரசியல் பண்ணல.
குடும்ப முறையை ஒழிப்போம்னா புருஷன் வந்து தாலி வந்து இந்த தாலிங்கிறது பெண்களுக்கான அடையாளமா, அது வந்து ஒரு அடிமை சின்னம். ஏன் நம்ம தான் தாலி கட்டிக்கணுமா? கொஞ்ச நாள் ஆம்பளை கட்டிக்கிட்டோமே, கர்ப்பப்பையை தூக்கி கடாசிடுவோம். உனக்கு வந்து பொம்பளை புள்ள இருக்குது, உனக்கு வந்து அது தேவைப்பட்டால் உன் அம்மா கூட போ, உன் அக்கா கூட போ, உன் தங்கச்சி கூட போ, உன் மகள் கூட போ. அது ஒரு தேவை, அது ஒரு அது ஒரு நீட், ஒரு பசி. அது வந்தா நீ எங்க வேணாலும் அதை பேசிக்கலாம் இப்படின்னு நீங்களா ஒரு வரையறை வகுத்தீங்கள. அது இன்னும் நடக்காம இங்க குடும்பம் இப்ப இந்தியா மீதும் குறிப்பா தமிழகத்தின் மீதும் உலக நாடுகள் ஒரு மதிப்பு வச்சிருக்காங்கன்னா இங்க ஒரு குடும்பம்ன்ற ஒரு செட்டப் இருக்கு. இந்த செட்டப்பை ஒழிச்சிட்டோம்னா வேசித்தனம் பரவலாக்கப்படும். இதான உங்க நோக்கம்.
ஏங்க
அப்ப இந்த வேசித்தனம் பரவலாக்கப்பட்டால் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கத்தானே செய்யும். அப்போ இது யார் மேல தப்பு? பொண்டாட்டிக்கு ஒரு புருஷன் தாலி கட்டுறாங்க, அந்த தாலி வந்து ஆரம்பத்துல இருந்ததோ இல்லையோங்க, இவன் தாலி அறுப்பு போராட்டம்னு வைக்கிறான். இப்போ பொதுவா பெண்கள் கழுத்திலிருந்து தாலி எப்போது அகற்றப்படும்? கணவன் இருந்தா அதுக்கு ஒரு சடங்கு வச்சு தாலியை எடுக்கிறது ஒரு வழக்கம். அது மூட நம்பிக்கைன்னு சொல்லுங்க, நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க. இந்த வழக்கம் இருக்கும்போது ஒரு நல்ல நாள்ல அவ அவ தாலியை கடாச்சிட்டு நான் வந்து நான் அந்த லைனுக்கு போறேன் அப்படின்னு சொன்னா எப்படி நடக்கும்? இப்படிதான் நடக்கும். நீங்க சொன்னீங்கல்ல, நடிகை கிட்ட போயிட்டீங்க. சாதாரண மக்கள், எளிய மக்கள் இப்ப வந்து இந்த டைவர்ஸ்ல போய் நிக்கிறாங்க. இதெல்லாம் எதற்கு அடிப்படை காரணம்? பெண்ணுக்கு ஆண் வந்து ஆண் சொல்வது பெண்கள் அடங்கக்கூடாது. ஏ நீ என்னையா சொல்றது, நான் சொல்றையா, நீ மூணாவது தெருல போனா நான் நாலாவது தெருல போவேன், இதெல்லாம் எப்படி சரியா இருக்கும்? அப்போ இங்க ஒரு சித்தாந்தத்தின் மீது நீங்கள் அழிக்க நினைக்கிறீர்கள் அப்படிங்கிற வெளிப்பாடு தானே இது. பெருசா வந்து காமாட்சி அப்பா வக்காலத்து வாங்குறாரு, ஏ ஆர் ரகுமான் டைவர்ஸ் பண்ண நான் அவன் பொண்டாட்டி எங்க போவான்? என்னது இது? அவங்க மார்க்கம் அதை சொல்லுது. எத்தனை மனைவிகளை வேணாலும் வந்து அவங்க வச்சுக்கலான்றது அவங்களோட மார்க்கம், அவங்க வழி, அவங்களுக்கு விதிக்கப்பட்ட எழுதப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அது. நாங்க இப்ப அதை குறை சொன்னோம்னா உடனே எப்படா நீங்க அதெல்லாம் குறை சொல்றீங்கன்னு நீங்க எல்லாத்துக்கும் கடகடன்னு பேசுற காமாட்சியை ஒன்னும் பேச மாட்டாரு.
இல்ல இல்ல நீங்க திராவிட கழகத்துல வந்து அவங்க கொள்கையை வந்து நம்ம அடாப்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
இல்ல, ரெட்டை குழல் துப்பாக்கி தானே நீங்க.
அவங்க சார் நாங்க அப்படி நாங்க அப்படி இல்லை.
ஒரு பக்கம் ஒரு பக்கம் சுக்கம், ஒரு பக்கம் ஒரு பக்கம் கூடுமா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல நாங்க வெளியில வந்ததுக்கு அப்புறம் எங்களுடைய எங்களுடைய கட்சி சட்ட திட்டங்கள்லாம் ஒண்ணும்
அப்ப நீங்க திக அப்போ திராவிட கழகம் சொல்கிற இத்தகைய விஷயங்களுக்கு எதிராக நீங்க போராடுவீங்களா?
போராட வேண்டிய அவசியம் எங்களுக்கு ஒண்ணும் இல்லை.
பின்ன குடும்பமே வேணான்றான்.
நாங்க கண்டுக்குவோம், காணாம போயிடுவோம், அவ்வளவுதான்.
அல்ல, நீங்க வந்து அதை அப்படி எடுத்துப்பீங்க. குடும்பம் வேணாம் அப்படின்னா எல்லாம் பொம்பளைங்க எல்லாம் எப்படி வேணாலும் போங்கன்னு தானே அர்த்தம்.
அதை அவங்கள்ட்ட போய் கேளுங்க.
ஏன் நீங்க ஒண்ணும் கேட்க மாட்டீங்க?
நீங்க சொல்லுங்க ஐயா, பரவாயில்ல, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க அதுக்கு பதில்.
என்னப்பா அதுக்கு நான் என்னப்பா, அதாவது இல்ல இல்ல அதாவது ஒரு குடும்பங்கிறது ஒரு கட்டமைப்பு.
அவங்க எப்படி வேணாலும் பரவாயில்ல, இந்த மக்களை எப்படி வேணாலும் போனா பரவாயில்லையா?
அது இந்தியாவில மட்டும்தான் இந்த குடும்ப கட்டமைப்பு அதிகமாக பேணி காக்கப்படுது. அப்படிப்பட்ட குடும்ப கட்டமைப்பு வேண்டான்னு சொல்றாங்கன்னா அதுக்கு நான் என்ன கண்ணு பதில் சொல்ல இயலும் சொல்லுங்க? கணவன் மனைவி, மனைவி கணவன், ரெண்டு பேர்த்துக்கும் கூட இப்ப இவர் சொல்றாரு தாலியை பத்தி. கணவன் தாலி கட்டிட்டு மிஞ்சியா போடட்டும், யார் வேணாம்னா பொண்டாட்டி கூட தாலி கட்டட்டும் புருஷனுக்கு, அவன் கூட காலில் மிஞ்சியா போட்டுக்கிட்டான். அது இந்து ரிலீஜன் படி. உங்க இதுல பிரச்சனையே இல்லை, தாலியே கிடையாது. அதனால அது அந்த மதத்துல ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, மோதிரம் மட்டும்தான். சரியா?
இல்லையா, இப்ப கிறிஸ்டின்லாம் தாலி தான் கட்டிக்கிறாங்க கட்டிக்கிறாங்க.
கட்டிக்கிறாங்களா? அது இப்போ புதுசாக முளைச்சி வந்துருச்சு. ஸோ ஆகினால அது மோதிரம் மாத்திரவங்களா இருந்தால் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
சரிங்க ஐயா, அவங்களுக்கு வந்துட்டு பாதுகாப்பு கொடுக்கல, சரி ஓகே இது வேணான்னு சொல்றாங்க. அப்ப ஹாப்பி ஸ்ட்ரீட் ரொம்ப முக்கியமான விஷயமா, அதுக்கு மட்டும் ஏன் போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க?
ஏமா
அதுதான் அந்த குடும்ப முறையை ஒழிக்கணும்ல. ஏன் வேணாலும் கும்பல் கும்பலா ஆடலாம், பப்புல ஆடுற மாதிரி. இன்னைக்கு ரோட்ல ஆடுவீங்க, நாளைக்கு பப்புக்கு போவீங்க. இப்ப அது திராவிட அரசின் அது கொள்கை முடிவு தானே அது. அப்ப அதுதான் தான் நான் ரெண்டு பக்கம்
இதுக்கு பதில் சொல்லுங்க ஐயா.
ஏமா
அப்ப இது தவறு இல்லையா?
மீன் பண்றேன்.
உங்க கூட்டணி கட்சியில இருக்கவங்க தானே அது.
இங்க பாருமா, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ. காவல்துறை அரசாங்கம் ஒரு விஷயம் சொல்லுது செய்யுதுன்னா அதில் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். எல்லாத்தையும் நான் கற்றுட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டு வந்து இங்கே டிபேட்டில் உட்காரல, புரிஞ்சுக்கோங்க.
சொல்லுங்க.
இல்லை நீங்கள் இதைத்தான் நான் கேட்க இதெல்லாம் கேட்க போறேன், இந்த
இல்ல ஒரு ஒரு அலிகேஷன் சொல்ற போது அதுக்கு பதில் சொல்லுமா இல்லைங்க?
சொல்லுங்க, கண்டிப்பா சொல்லுங்க.
அலிகேஷன் நான் கேட்க போறேன்னு சொல்லி முன்னக்கூட்டி என்கிட்ட கொஸ்டின்ஸை கொடுத்துருக்க, நான் அதை தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுவேன்.
சரி, ஒரு ஒரு பத்து நிமிஷம் நிறுத்துவோம் ஐயா. ஐயா ஐயா நின்று ஒரு பத்து நிமிஷம்
நீ உட்காந்ததுமே என்கிட்ட இந்த மாதிரி ஒரு கேள்வியை வச்சேன்னா நான் என்ன பண்றது? அவருக்கு கூட முன்னக்கூட்டி நீ சொல்லியிருக்க, அவர் எழுதி வச்சுக்கிட்டு பேசுறாரு.
சரியா, உங்களுக்கு டைம் தரேன், கொஞ்சம் படிச்சுட்டு சொல்லுங்க.
நான் படிச்சுட்டு சொல்றது என்னத்தை போய் படிக்கிறது, என்னத்தை படிக்கிறது?
படிச்சுட்டு சொல்லுங்க. இல்ல குடும்ப முறை ஒழிப்பு அதை பத்தி பேசுங்க
சும்மா தெரியல. குடும்ப முறை ஒழிப்பு தேவையற்ற ஒண்ணு சார். அது என்னை பொறுத்த மட்டும் தேவையற்றது
சார். இதுதான் சார் தமிழ்நாட்டின் அடித்தளம். இதை நீங்க உருட்டின்னு வச்சீங்களா இது வந்து கலந்து கட்ட மாதிரி போயிடும்.
சார். நாங்க உருவலைங்க, எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்றேன். அப்புறம் திரும்ப திரும்ப நீங்க எங்களை பத்தி குறை சொல்றீங்க.
நீங்க அப்புறம் ரெட்டை கோல் துப்பாக்கியில ஒரே கோல் துப்பாக்கி,
ஏங்க, திராவிட கழகம் சொல்றது பூரா நாங்க ஏத்துக்கணும்னு தலைவிதி இல்லைங்க.
அப்ப அவன் லூஸ் ஆவ இல்ல பேசுங்க, நான் சொல்றேன்ல.
அதை பத்தி நீங்க அவங்கள்ட்ட போய் கேளுங்க.
இப்போ இது லூஸ்தனமான லூஸ்தனமான கருத்து இல்ல
நீங்க அவங்கள்ட்ட போய் கேளுங்க. அவன் லூசா லூசு இல்லையான்னு அவன்கிட்ட போய் கேளுங்க, ஏன்ட்ட கேட்காதீங்க. அதை அங்க போய் கேளுங்க. எங்களை பொறுத்த மட்டும் திராவிட கழகம் அவ்வளவுதான். அவங்க தேர்தல்ல இது பண்றாங்க, அவ்வளவுதான்.
ஐயா. ரெண்டு பேர் கொள்கையும் ஒண்ணு ஐயா. ரெண்டு பேரும் திராவிடத்தை காப்பாற்றுவதற்கு இரட்டை குழல் துப்பாக்கிகளாக திகவும் திமுகவும் செயல்படுது.
கொள்கை கொள்கை திராவிட
நீங்க சொல்றீங்க சொல்றீங்க.
திராவிடத்தை காப்பாற்றுறதுக்கு தான். திராவிடத்தை கா திராவிடத்தை அது அவங்களுடைய அது அவங்களுடைய எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை அது அல்ல.
இதுதானே திராவிட கொள்கை, இதுதான் அவர்களோட கொள்கை. குடும்பம் இருக்கக்கூடாதுன்னா
குடும்பம் தான் நாங்க, குடும்பம் தான்.
அப்போ திராவிட திக சொல்வதற்கு எதிராகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கா?
ஆமா ஆமா, நாங்க அப்படித்தான். இந்த சில எந்த விஷயத்தை ஏத்துக்கணுமோ அந்த விஷயத்தை ஏத்துக்குவோம்.
சரி, இது நியாயமான விஷயமா?
இது நியாயமற்ற விஷயம், இதை நாங்க ஏத்துக்க மாட்டோங்க.
இப்படி ஒருத்தர் சொல்றான்னா அவனுக்கு அறிவு இருக்கு இல்ல, அவனுக்கு அறிவு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நாங்க ஏத்துக்க மாட்டோம். அறிவு இருக்கா அறிவு இல்லையான்னு நான் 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 டாக்டர் இல்ல, அறிவு இருக்கா அறிவு
நான் அதை கேட்கல, நீங்க ஏத்துக்கிறியா இல்ல? அவனுக்கு அறிவு இருக்கா? டாக்டர் அறிவு சோதிப்போம்.
அப்புறம் யார் சோதிப்பா?
ஒருத்தரோட நடத்தை தானே அவனோட அறிவு நடத்தையும் செயல்படும் தானே.
சரி, அது யாரு எழுதுன, யார் எழுதியிருக்கா? திராவிட கழகம்னு போட்டிருக்கு, பொ பொத்தாம் பொதுவா போட்டிருக்கு.
உங்க பெரியாரோட பொண்டாட்டி பிறந்த நாள்ல தான் உங்க வீரமணி இருக்காரு, அவங்களோட என்ன சொல்றது, அவங்க அவங்களோட இதுலதான்
தும்பிகள் அது யாரு வேணாலும் என்ன வேணாலும் பண்ணிட்டுங்க, எனக்கு சம்பந்தம் இல்லாததுங்க. நீங்க
சிபிஎம் கட்சி மேல வந்துட்டு ரெண்டு வழக்கு பதிவு பண்ணிருக்கீங்க. தலைவர் சவுந்தரராஜன் மற்றும் அவர் அவர் கூட இருந்த முன்னூறு பேர் மேலேயும் ஒரு வழக்கும், அடுத்து கட்சியின் மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் ஜி செல்வா அவங்க கூட இருந்த நாற்பது பேர் மேலேயும் வந்துட்டு வழக்கு ரெண்டு வழக்கு பதிவு பண்ணிருக்கீங்கய்யா.
அனுமதி இல்லாம ஊர்வலம் போனதுனாலையும் ஆர்ப்பாட்டம் பண்ணதுனாலையும் கைது செய்யப்பட்டாங்க. மொதல் அதை புரிஞ்சுக்கோங்க.
அனுமதி கேட்டு குடுக்கலன்றனாலதான் அவங்க போனாங்க.
நம்ம அனுமதி கேட்டு கொடுக்கலைன்னா அடங்கி இருக்கணும், அடங்கி இருக்கணும்.
இது இது இது
அடங்க மறுன்னு சொல்லி இந்த திருமாவளவன் வந்தா வசனம் வசனம் பேசுவாரு மேடையில.
இல்ல இது என்ன கள்ளச்சாராயம் விற்கிறதுக்கு அனுமதி கொடுங்க, இல்ல நாங்க குடிப்போம் அப்படின்னு உறுதிமொழியா?
அது மாதிரி
குடிப்போம்னு உறுதிமொழி எடுக்கணும்னா நீங்க விட்டுருவீங்க, ஏன்னா சேல்ஸ் அதிகமாகும்னு. இல்ல கள்ளச்சாராயம் விற்கிறதுக்கான ஊர்வலம் அது.
இங்க பாருங்க, அனுமதி எதனால மறுக்கப்பட்டதுன்னு எனக்கு தெரியாது. ஆனா அரசாங்கம் சொல்றத கேட்கணும்.
அரசாங்கம் இப்ப நீங்க நீங்க போன தடவை திமுக அதிமுக சொன்னதெல்லாம் நீங்க கேட்டீங்களா?
கேட்க மறுக்கும் போது அதை கைது பண்ணத்தான் செய்வாங்க. ஆமா, சில நாங்க அதை மீறி அத்து மீறி போனாக்க இந்த மாதிரி கைது பண்ணியிருக்காங்க, நாங்களும் உள்ள போய் தான் வெளியில வந்திருக்கோம்.
இல்லைங்க, அவங்க அராஜகம் பண்ணாங்கன்றீங்க.
ஏங்க இப்ப இந்த கைதெல்லாம் வந்து அந்த நேரத்துல கைது பண்ணியிருப்பாங்க, சாயந்தரம் ஆறு மணிக்கு வீட்டுக்கு பத்தி விட்டுருவாங்கங்க. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, கண்ணீர் வடிக்காதீங்க.
ஏங்க அதுக்கப்புறம் வந்து நீ ஏங்க அது முன்னாடி இப்பெல்லாம் நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு வரும். இப்ப சிஸ்டத்தை மாத்திட்டாங்க.
அப்படியா?
ஆஹ்
அப்ப சும்மா வீட்டுக்கு அனுப்புறதுக்காக கைது பண்ணிட்டு கைது பண்ணிட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிருவீங்களா?
ஏம்மா, இதெல்லாம் ஒரு சிஸ்டம் இருக்குடா. என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் இருப்பாட்டம் பண்ணால் எல்லாத்தையும் பிடிச்சி கொண்டுட்டு போய் ஒரு கல்யாண மண்டபத்தில் வச்சு மத்தியான சாப்பாடு வாங்கி போட்டு சாயந்தரம் ஆறு மணிக்கு போங்கன்னு அனுப்பிச்சிடுவாங்க.
அது பழைய சிஸ்டம், இப்ப மாறி போச்சு அதுன்ற.
அப்படியா?
ஆஹ்
நான் எங்கே இப்போ போராட்டம் எதுவும் பண்ணலை, அதனால எனக்கு தெரியாது. இப்போ என்ன சிஸ்டம், எல்லாத்தையும் ரிமாண்ட் பண்ணி உள்ளே போட்டுறாங்களா?
இது இல்லை, உங்க சம்மதம் வச்சு கோர்ட்டுக்கு வரணும்,
ஆ, ஓ, வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க, ட்ரெயில் நடக்கும்.
வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க, ட்ரையல் நடக்கும்.
சரி
ஆமா, சப்போஸ் அதில் வந்து தண்டனை கொடுத்தாலும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் இருக்கு.
சரி சரி. இதெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு ஜிஜிபி மேட்டருமா.
என்ன இவ்வளவு சாதாரணமா சொல்றீங்க? சரி சரின்னு
இதெல்லாம் வந்து ஒரு அரசியல்ல இதெல்லாம் சர்வ சாதாரணமா.
அது அவங்களால ஏத்துக்க முடியலையா கம்யூனிஸ்ட் கட்சியால?
யாரால அதுக்கு என்ன பண்ணலாம்?
அவங்க வந்துட்டு இந்த
சாக சொல்லலாமா?
செத்து போங்கடா. டேய், சூடு சொரணை இல்லாம இருக்கிறத விட செத்து போங்கடா.
ஏங்க இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளை பத்தி உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். சரியா?
சரி,
அவங்க யாரும் சாக வேண்டிய அவசியம் இல்லை.
வேற என்ன பண்ணலாம்?
அவங்க தண்ணியை குடிச்சிட்டு கூட போராட்டம் பண்ணுவானுங்க.
வேற என்ன ஒண்ணு சொல்லலாமா?
எப்படி?
நீங்களும் விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் சொன்ன மாதிரி சூடு சொரண வெக்கம் மானம் சூடு சொரணம் பார்த்தா அரசியல் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொல்லிடலாமா கம்யூனிஸ்டுகளை?
ம் ஷோ என்னமோ லட்சக்கணக்கான தொண்டர்கள் உள்ள கட்சிங்கிற மாதிரியும் என்னமோ அதுல வந்து ப ஏங்க நீங்க வேற
ஐயா, ஒரு ரெண்டு பேரை கொலை பண்ணாலும் கொலைதாங்க ஐயா.
இருந்தாலும் அது உங்க கூட்டணி கட்சி தானே ஐயா? உங்க கூட்டணி கட்சி தானே, இப்படி சொல்லலாமா?
கூட்டணி தான். ஏதோ நாங்க அதாவது ஒரு பழமொழி சொல்லுவோம், ஒரு ஓட்டுனாலும் தேர்தல் நேரத்தில் தேவைப்படுது, அதனால கூட இருக்கட்டுமேனு வச்சிட்டு இருக்கோம். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா லக்கேஜுமா இறக்கி விட முடியாம வச்சிட்டு இருக்கோம்.
வேற கம்யூனிஸ்ட் எக்ஸ்ட்ரா லக்கேஜா?
ஆமாம், காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் எல்லாம் எக்ஸ்ட்ரா லக்கேஜ் தான்.
வேற யார் எக்ஸ்ட்ரா லக்கேஜ்? அந்த எக்ஸ்ட்ரா லக்கேஜ்ல சாராயமும் கஞ்சா தான் வச்சுன்னு இருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
அது சும்மா வெறுமே குப்பை, அதனால அதை வேணான்றீங்க.
ம் ஆ சும்மா இந்த இந்த சாராயத்தை விட்டா கஞ்சா விட்டா உங்களுக்கு வேற தெரியாதா?
ஈஸியா தான் நாட்டுல இப்ப கிடைக்குது, அதெல்லாம் தான் சொல்றேன்.
ஆ இல்ல இல்ல, அதுதான் ஈஸியா உங்களுக்கு வாயில நுழையுது, அதனால அதை சொல்றீங்க.
எங்க திரும்பினாலும் கஞ்சா மூஞ்சில தான் கை வைக்க வேண்டியது, எங்க விழுந்தாலும் சாராய தான் வர வேண்டியது.
அட சும்மா இருங்க, எதுக்கு இருந்தாலும் கஞ்சா கஞ்சான்னு கொஞ்சம் கூட மனித நேயமே இல்லாம பேசுறீங்க.
ம் அது அதாவது
மனித நேயத்துக்கும் உங்களுக்கு சம்பந்தமே இல்லை. திமுக அரசை எந்த வழியிலாவது குறை சொல்லணும் எல்லாரும்.
இல்ல, இதுல பர்மிஷன் கொடுத்தா என்ன ஆயிட போகுது?
அது என்ன ஆயிரப்போது? அந்த காவல்துறையை கூப்பிட்டு கேளுங்க, ஏன் அது இந்த மாதிரி பண்றீங்க?
காவல்துறைக்கு அமைச்சராக இருக்கிற உங்க முதல்வர்
முதல்வர் எல்லாம் பண்ணல, இது அந்த ஏசியோட முடிஞ்சு போயிருக்கும், இல்லைன்னா அந்த டிசியோட முடிஞ்சு போயிருக்கும்.
ஓ அவரே முடிவு கொண்டு வரா
அவர்தான் அரசாங்கம் ஐயா?
ஆமாங்க, இதெல்லாம் கவர்மெண்ட் போகுதுங்க, இதெல்லாம் அவ்வளவுதாங்க.
கேக்குறாங்க பாருங்க மினிஸ்டர்.
அவங்கதான் அரசாங்கமா? டிசிபி வரைக்கும் தான் வந்து அரசாங்கம்.
ஆமா, அவங்க கடைநிலை ஊழியர் கூட அரசாங்கம் தான்.
இல்ல, அரசாங்கம் எடுக்க வேண்டிய பாலிசி மேட்டரை வந்து கடைநிலையில் எடுக்கிறாரா?
இது is not a policy matter. இது வந்து அவங்க அந்த சட்டம் ஒழுங்கை ப பத்தி எடுக்கிறது வந்து அந்த சட்டம் ஒழுங்கை பராமரிக்கிற, இன்னும் சொல்ல போனா அந்த ஏரியா இன்ஸ்பெக்டர் இதெல்லாம் எடுக்கலாம், புரிஞ்சுக்கோங்க.
ஐயா, அதாவது இந்த சிம்சன்ல ஒரு உங்க தலைவர் பெரியார், அத அதாவது ஒத்துறீங்களா இல்லையா?
ஏங்க சிம்சன்ல தான் முடிஞ்சு போச்சு, அப்புறம் எனக்கு சிம்சன் இழுக்கிறீங்க?
இருங்க, சிம்சனோட அந்த பெரியார் சிலை இருக்குதுல்ல, அங்க இருந்து உழைப்பாளர் சிலை வரைக்கும் அந்த மூத்திர சந்து மாதிரி ஒரு சந்து இருக்கும்.
ஆஹ்
அந்த சந்தில ஊர்வலம், அதுல வண்டியே போகாது. அதுல போய் ஊர்வலம் போய் ஒரு உறுதிமொழி எடுத்தா என்ன கெட்டுற போது, அதுவும் ராத்திரி பத்து மணிக்கு. சொல்லுங்க
அதாங்க பிரச்சனைய.
என்ன பிரச்சனை?
ராத்திரி பத்து மணிக்கு கூட்டம் நடத்துறேங்கிறதான் பிரச்சனைய.
ஏன் ஐயா?
நீ காலையில ஆறு மணி ஏழு மணி எட்டு மணி பத்து மணி
அதாவது இல்ல ராத்திரி
ஏன் நைட்ல பண்ண என்ன பிரச்சனை?
ஆஹ் நைட்ல
நைட்ல பண்ண
பத்து மணிக்கு இல்லைங்க, ஏங்க
சட்டம் ஒழுங்கு பராமரிக்கப்படணும். நைட்ல நைட்லன்னா என்னமோ லேசா சொல்றேன், நைட்ல நீ வெளியில உலாவ முடியுமா பத்து மணிக்கு?
ஆஹ் அதுதான் சிக்கல்.
அதுக்குதான்.
ஒரு பெண், இப்ப காந்தி சொன்னான்னு சொல்லுவாங்கல்ல, உடல் முழுக்க நகைகளை போட்டுக்கொண்டு ஒரு பெண் இரவு நேரத்தில் என்றைக்கு போகிறாளோ அன்னைக்கு தான் நாடு சுதந்திரம்.
உம்
பொண்ணு ட்ரெஸ் கூட சரி நகை கூட போட வேணாம், சும்மா பொண்ணுன்னு ஏறிக்கிற ஒரு ஆம்பளை போனாலே அவன் வந்து உருப்படியா வீடு வந்து சேர முடியாது. அப்பேற்பட்ட நிலை இன்னைக்கு வந்து இருக்கு.
ஆமா,
தமிழ்நாட்டுல இல்ல, மற்ற
ம்
நம்ம ஊர்ல நடக்கவே இல்லையா அந்த மாதிரி பிரச்சனை வந்ததே இல்லையா ஐயா?
மாநிலங்கள்ல இருக்கு. அதெல்லாம் அப்படியெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை.
அதாவது இது நாம இதுக்கு மேல நான் என்ன சொல்றது
எந்த பத்திரிகையில இருக்கு சொல்லு? எந்த பத்திரிகையில வந்துச்சு? தமிழ்நாடை பொறுத்த மட்டும் ஓரளவுக்கு, அதாவது நான் என்ன சொல்றேன், கம்பேர் டு அதர்ஸ் இந்த ஸ்டேட்டை வச்சு கம்பேர் பண்ணா இங்க சட்டம் ஒழுங்கு வந்து தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு சரியா இருக்கு.
இல்ல, நான் என்ன சொல்றேன், இப்போ அதர் ஸ்டேட்ல ஒரு ஆண்டுக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஐநூறு பெண்கள் மீது பாலியல் வன்கொடுமை நடக்குதுன்னா இங்க ஒரு முந்நூறு தானே நடக்குது. ஐநூறு எங்க இருக்குது, முந்நூறு எங்க இருக்குது? நம்ம பரவாயில்ல நம்ம சொல்ல முடியுமா?
ஏங்க, ஒரு குற்றம் நடந்தாலும் குற்றம் குற்றம் தாங்க.
அப்புறம்
அதுல ஒண்ணும் நான் ஒண்ணும் அதுக்கு வக்காலத்து வாங்கல. குற்றங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு தான் அரசாங்கம் முயற்சிக்குது.
அதாவது ஏன் வந்து அவங்க வந்து நைட்ல அந்த ஊர்வலத்தை வச்சாங்க? இப்ப இதே கடந்த ஆண்டு அந்த ஊர்வலம் நடத்தப்பட்டது. இப்ப என்னன்னா இரவும் எமக்கானது அப்படின்னு பெண்கள் சொல்றாங்க. நைட்டு எங்களுக்கானதுன்னா நைட்லயும் நாங்க ஃப்ரீயா போகலாம் அப்படின்னு ஆண்களும் பெண்களும் சேர்ந்து அந்த ஊர்வலம் வச்சு பாலின பாகுபாடு மற்றும் சமத்துவ சமுதாயம் என்ற முழக்கத்தோடு எல்லாரும் கொஞ்ச நேரம் போய் கோஷ்ட கிஷ்ட போட்டு இந்த மாதிரி வந்து நான் பெண்களை வந்து சரிசமமாக நடத்துவேன், இரவில் வந்து பெண்களுக்கு இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிற போது நான் துணிஞ்சு அதை வந்து களைவதற்கான முயற்சிலாம் எடுப்பேன், பெண் சமுதாயத்தை நான் சரிசமமாக நான் வந்து பார்ப்பேன் அப்படின்னு ஒரு உறுதிமொழி இருக்கிற ஊர்வலம் தாங்க அது.
ம் ம் ம்
இதுக்கு வந்து நம்ம பாலகிருஷ்ணன் வந்து ஒரு பக்கம் தலைமை ஏற்று வர்றாரு.
இதுக்கு
அவர் பெரிய மனுஷன் தானே அவரு. அவரு வந்து அந்த சந்திர போய் கொஞ்ச நேரம் ஒரு ஒரு அரை மணி நேரம் அங்க போயிட்டு ஒரு உறுதிமொழி ஏத்துட்டா என்ன நடந்துரும்?
ஒண்ணும் நடக்காது.
அப்ப ஏன் கொடுக்கலையா?
அப்புறம் ஏன்
அதுக்கு அந்த காவல்துறையை கூப்பிட்டு கேட்கணுமா? என்னைய கேட்டா ஏன் கொடுக்கணும்?
ஐயா காவல்துறை காவல்துறையில அரசாங்கம் சொல்லிதான் ஐயா காவல்துறை எல்லாமே செய்வாங்க.
ஆனா அரசாங்கம் ஒண்ணு, இவங்க உடனே இவங்க பெட்டிஷன் கொடுத்த உடனே உடனே அரசாங்கத்துக்கு போய் இந்த பெட்டிஷன் அங்க அனுப்பிச்சு எல்லாமே சிஎம் பார்த்து தான் இங்க வருதா? எந்த இதெல்லாம் இன்ஸ்பெக்டர், அந்த ஸ்டேஷன் எந்த ஏரியா வருதோ அந்த ஏரியா இன்ஸ்பெக்டர் அல்லது அந்த ஏசி, மிஞ்சி போனா டிசியோட இது நின்று போயிடும்.
இல்ல நீங்க
புரிஞ்சுக்கோங்க.
சரி, இப்ப இவங்க சொல்லியிருக்காங்களே, இவங்க வந்து அதுக்கு வந்து போட்ட வழக்க திருப்பி எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து அனுமதி கொடுக்காம இருந்தாங்களா அந்த போலீஸ்லாம்? அவங்க மேல நீங்க ஏதாவது கேஸ் போடுங்க, நீங்க ஏன் அனுமதி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அவங்க மேல கேஸ் பண்ணுங்க.
நாங்க எது கேஸ் போடணும்? நாங்க எது கேஸ் போடணும்? யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க தான் கேஸ் போடணும். நாங்க கேஸ் போட வேண்டிய அவசியம் இல்லை.
ஐயா எல்லாத்துக்கும் எஜமானர் அரசு தானே?
அரசு எதுக்குங்க கேஸ் போடுது போலீஸ் மேல?
இல்ல ஒரு நடவடிக்கை எடுங்க ஐயா.
நாங்க எதுக்குங்க எடுக்கணும்
ஐயோ எல்லாம் ஆம்பளையும் பொம்பளையும் ஒண்ணுன்னு தானே சொன்னா, பெண்கள் பாதுகாக்கப்படணும், பெண்கள் இந்த நாட்டின் கண்கள். நாங்க நம்ம நம்ம இல்லைங்க இல்ல நீங்க இருங்க, நீங்க நீங்க அடிக்கடி பெருமை பேசுறீங்கல்ல, சொத்தில் பங்கு கொடுத்தவர் எங்க தலைவர் தான் தெரியுமா?
சார்? அது என்ன சட்ட சிக்கல் இருக்குங்கிறது யாருக்கு என்னங்க புரியும்? புரியாத ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு கேள்வி கேக்குறீங்க. ஆமா
முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் ஒதுக்கீடு கொடுத்தவர் எங்க தலைவர் தான் அப்படின்னு தெரியுமா? அப்படிலாம் சொல்றீங்கல்ல, சொல்றீங்களா இல்லையா?
ஏங்க, சொத்துக்கு வந்து பங்கு கொடுக்கணுங்கிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழு எழுபத்தி ரெண்டுல ஆப்ப இல்ல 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 ஏங்க அப்படி அந்த அம்பேத்கர் பண்ணது யாருமே பண்ணல.
அது அரசியல் அமைப்பு சட்டங்க, அது கூட பொய். அது நீங்க பண்ணல. அது அம்பேத்கர் வந்து இந்து பில் கோட போட்டாரு, ஏத்துட்டு வந்தாரு, சரி பண்ணாங்க.
தமிழ்நாட்டுல முத முத கலைஞர் தான் அந்த இதை கொண்டுட்டு வந்தாரு. பெண்களுக்கும் சம உரிமை இருக்கு, முன்னோர்களுடைய சொத்துலையும் கொண்டு வந்து அவர் தான்.
இந்த முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து இடஒதுக்கீடுங்கிறது
அதுக்கு அம்பேத்கர் கொண்டு வந்தது.
இல்ல, அது உங்க தலைவர் தானே இம்ப்ளிமெண்ட் பண்றாரு திமுக.
இல்ல இல்ல, எங்க தமிழ் தலைவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணல, அது அம்பேத்கர்.
ஓ, ஏன் தெரியுங்களா? அதான் வந்து கருணாநிதி அவர்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண சொன்னாங்க. இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தல் கூட வரும் தேர்தல்களில் முப்பத்தி சதவீதம் பெண்களுக்கு நாங்கள் இடஒதுக்கீடு தருவோம் இதே திமுக தலைவர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் தான் சொன்னார். இவங்க ஏன் இப்ப ஐயா இதை மறைச்சு பேசுறாருன்னா, இப்ப நான் அடுத்து ஒரு கேள்வி கேட்பேன்ல, சரி வருகின்ற பாராளுமன்றத்திலேயோ சட்டமன்றத்திலேயோ நீங்க முப்பது சதவீதம் கொடுக்கறது இருக்கட்டுங்க, உங்க கட்சி மாவட்ட செயலாளர்ல பெண்களுக்கு இப்ப அந்த ஒதுக்கீடு கொடுத்துருக்கீங்களா, இல்ல எம்எல்ஏக்கள் வாரியாக போன தடவை கொடுக்கல இந்த தடவை கொடுப்பீங்களா, ஒரு உத்தரவாதம் கொடுப்பீங்களான்னு நான் கேட்டுருவோன்றதுக்காக அந்த முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கும் தலைவருக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்றாரு.
அதுக்காக தான் சொல்றீங்களா ஐயா?
அதுக்காக எதுக்குமா நாங்க சொல்றோம்? நாங்க எங்க பாரு, எங்களுக்கு தேர்தல்ல வெற்றி தான் முக்கியம். அது பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும், பெண்ணு நின்றா வெற்றினா அந்த பெண்ணுக்கு கொடுப்போம், ஆண் நின்றா ஆணுக்கு வெற்றினா ஆணுக்கு தான் கொடுப்போம். இதுதான் எங்களுடைய ஃபார்முலா.
இல்ல பெண்களின் வாய்ப்புகளை ஆண்கள் பறித்துக் கொள்கிறார்கள் என்றுதானே பேசுறீங்க.
அத அதெல்லாம் அதான் பெண்களுடைய பெண்கள்கிட்ட இருந்து நாங்க ஒன்றும் பறிச்சுக்கிடவும் இல்லை, ஒன்னத்தையும் எடுத்துக்கிடவும் இல்லை.
இப்போ
சும்மா இருங்க, வாய் பிடிச்சோம் மாங்காய் பிடிச்சோம் கத்தாதீங்க.
இப்ப ஊராட்சி மன்ற தலைவர்லாம் பெண்கள் இருக்காங்க, அங்க யார் அந்த வந்து பண்றது?
ஆமா,
இப்போ இவங்களுக்கு வந்துங்க பெண்கள்னால ஒரு போதை வஸ்து, பெண்கள் என்பவள் ஆண்களுக்கு இச்சை தீர்த்து கொள்கிற ஒரு மெட்டீரியல், அவ்வளவுதான். அந்த பார்வை தான் இவங்களுக்கு.
இதை நான் முழுமையா மறுக்கிறேங்க. ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு தான் வந்து அந்த இச்சை அதிகங்கிறத நான் இப்ப வர வர நிறைய டாக்டர்ஸ் எல்லாம் இப்ப எழுதுறான்.
ஐயா நான் மெடிக்கலா கேட்கலையா, நீ நீங்க இல்ல இல்ல நீங்க
நான் மெடிக்கலா தான் பேசுறேன், நீங்க நீங்க எப்படி வேணாலும் பேசுறீங்களா? ஆண்கள் வந்து பெண்களை இச்சை தீர்த்துக்கிற மிருகம் மாதிரி நீங்க சித்தரிக்கிறீங்க. ஆணும் பெண்ணும் சமம், எல்லாத்துலயும் ஆணுக்கும் அந்த உணர்வு இருக்கு, பெண்ணுக்கும் உணர்வு இருக்கு.
சரி எந்த இடத்துலயாவது நாலு பெண்கள் சேர்ந்து ஒரு ஆணை வந்து பாலியல் துன்புறுத்தல் பண்ணாங்கன்னு காட்டுங்க.
சும்மா இருங்க. ஏங்க அதெல்லாம் நடந்திருக்கு அந்த காலத்துல நிறைய லேடிஸ் ஹாஸ்டல்ல.
அந்த காலத்துல, இந்த காலத்துல அந்த மாதிரிலாம் நடக்கல.
இந்த காலத்துல வெளியில வராது, அதெல்லாம் நடக்காம இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? எல்லா இடத்துலயும் எல்லாம் நடக்குதான் செய்யுது.
ஐயா இது ஒட்டுமொத்தமா பெண்களை வந்து கொச்சைப்படுத்துற மாதிரி
உடனே நாங்க ஏதாவது சொன்னோம்னா பெண்களை கொச்சப்படுத்துறீங்க.
ஆமாயா, அவங்கள கேவலப்படுத்துற மாதிரிதான் சொல்றீங்க.
சும்மா இருங்க. ஏங்க பெண்களை வந்து ஆண்கள் கெடுக்கிறான் அப்படின்னு சொன்னா அந்த ஆணுடைய இது வந்து தேவையில்லாம அவங்கள நீங்க பழி போடாதீங்க. அந்த பெண்ணு வந்து இடம் கொடுக்காம எந்த ஒரு ஆணும் ஒரு பெண்ணுகிட்ட தவறா நடக்க இயலாது,
ஐயா. கட்டாயப்படுத்துதல்னு ஒண்ணு இருக்குல்ல, ஒரு பெண் ஒரு ஆணை கட்டாயப்படுத்த முடியுமா?
முடியாது.
அப்புறம் ஒரு ஆண் ஒரு பெண்ணை கட்டாயப்படுத்தலாம்ல?
படுத்துனா செருப்பை கழட்டி அடிக்கணும்.
சரி கடவுளே,
சரிங்கய்யா, இப்ப வந்து மார்க் கம்யூனிஸ்ட் கட்சியில வந்துட்டு அவங்க மேல போட்ட வழக்கை வந்துட்டு திருப்பி வாங்கிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அதை நீங்க திருப்ப வழக்கை திருப்பி வாங்கிக்கிறீங்களா?
வழக்கு திருப்பி வாங்குமா வாங்க மாட்டோமாங்கிறது கவர்மெண்ட் பாலிசிடா. இது என்ன ஒரு கவர்மெண்ட் பாலிசியை போய் சாதாரண ஒரு கட்சியில ஒரு தொண்டன்ட்ட போய் கேட்குறீங்க?
இல்ல ஜனநாயக ரீதியா உங்க கருத்து சொல்லலாம்ல
ஜனநாயக ரீதியா கருத்தை சொல்லலாம்னா அவங்க மீது போடப்பட்ட வழக்குகள் வந்து நீதிமன்றம் அதை தள்ளுபடி பண்ணிடும், கவலைப்படாதீங்க.
ஐயா. அவ்வளவு பெரிய அடிமையா நீங்க? ஒரு நீங்க ஒரு ஒரு முனைவர், எங்க இதெல்லாம் தப்புங்க, இதை அரசு பரிசீலனை பண்ணாங்கன்னு கூட ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்வதற்கு உங்க கட்சியில ஜனநாயகம் இல்லைன்னு அர்த்தம் இருக்கு.
நீதிமன்றம் தலைவலி பண்ணிடும். ஜனநாயகம் இருக்கா இல்லையாங்கிறது எல்லா விஷயத்திலையும் ஜனநாயகம் இல்லை. இப்ப எனக்கு பேச்சுரிமை இருக்கு, எல்லாத்தையும் பேசுறோம், நாங்க எல்லாத்தையும் விமர்சனம் பண்றோம்.
ஒரு தனி நபரா இது தப்பா சரி, அதை மட்டும் சொல்லுங்க.
எதுங்க
இந்த மாதிரி வழக்கு போட்டது ஒரு பாலியல்
பாருங்க, ஒரு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. எப்ப நீ காவல்துறை வந்து அதை வந்து அனுமதி கொடுக்கலையோ அந்த அனுமதியை மீறி இவங்க இந்த மாதிரி ஊர்வலம் போனது தப்பா இல்லையா?
ஏங்க நான் பாருங்க, ஒரு தனி மனித உரிமை, ஒரு சமூகத்தின் உரிமை சார்பில் நான் சொன்னேன்ல இவங்க பண்ணது தப்புன்னு.
சும்மா இதெல்லாம் பேசாத.
ஒரு சுதந்திரமான மனிதனா ஏன் நீங்க வந்து அடிமையா இன்னமும் வந்து அதுக்கு சப்பக்கட்டு கட்டுறீங்க?
சட்டத்தின் பிடியில தான் அரசு நடக்குது, அரசின் பிடியில தான் சட்டம் இருக்கு.
நான் இருங்க, இது இது நியாயமா நியாயம் இல்லையா சொல்லுங்க.
இது நியாயம் இல்லை,
ஓ, பெண்கள் சரிசமமா பார்க்கப்படுது நியாயம் இல்லை.
அது நியாயம். அதுக்குள்ளே நீங்க அங்க வர்றீங்க. ஊர்வலம் போறதுக்கு அனுமதி இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஊர்வலம் போனதுனாலதான் கைது செய்யப்பட்டிருக்கு.
ஒரு ஒரு இப்ப நீங்க வருடம் வருடம் தீண்டாமை ஒழிப்பு உறுதிமொழி எடுக்கிறீங்கல்ல, எதுக்கு எடுக்கிறீங்க?
தீண்டாமை ஒழிப்புங்கிறதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
எதுக்கு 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 உறுதிமொழி எதுக்கு எடுக்கிறீங்க?
ஆஹ் கருவாடுக்கும் கத்திரிக்காய்க்கும் அப்புறம் என்ன விடுங்க.
அதேதான் இருக்கும். அது ஒரு பிரச்சாரம் தானே.
சரிங்கய்யா, இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்து கொண்டு நிறைய விஷயம் எங்க கிட்ட இதுக்காக பகிர்ந்து கொண்டீங்க. நன்றிங்க ஐயா. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.